ஈரோட்டில் நீங்களே சொல்றீங்க, உங்களுடைய கொள்கை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தந்தை பெரியாரின் மண் கடப்பாறை அப்படின்னு நீங்கள் நேற்று சொல்றீங்க.
பெரியார் மண்
சுயமரியாதை அப்படிங்கிறது எல்லோருக்கும் முக்கியம்தான். நீங்கள் வந்த பார்வையாளர்களுக்கும் குறைந்தபட்சம் ஒரு இருக்கை போட்டிருக்கலாம், நாற்காலி போட்டிருக்கலாம். நீங்கள் பேருந்திலிருந்து பேசுனீங்க, எல்லாரையும் கீழே உட்காத்தி வச்சிட்டீங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப வருத்தம்
ஈரோட்டு நிகழ்வுல.
அங்கே நடந்தது மக்கள் சந்திப்பா இல்லை மாநாடா? அப்படியே ஜேர் கேட்டால் கொடுத்துடுவாங்களா டிஎம்கே? இவர் பேசுகிறது பார்த்தா விஜய் மேடை மேலே பேசுனது மாதிரியும் மக்கள் வெயில் நின்று க வெயில் நின்று கஷ்டப்படுற மாதிரியும் பேசுகிறாரு. அங்கே வந்த மக்களே எதுவுமே சொல்லலை. சொல்கிறத விட ஒன்று ஒரு அண்ணன் சொல்லுவார் கீதையில், ஏன் ஜார் கொடுக்கலன்னு தமிழ்நாட்டில் விஜயானா மாநாட்டுக்கு விஜயானா மாநாட்டுக்கே தரல, இப்போ இவங்களுக்கு கொடுத்துருவாங்களா மக்கள் சந்திப்புக்கு?
தமிழ்நாடு அரசு ஏன் சேரை கேன்சல் பண்ணுச்சு? தமிழ்நாடு அரசு சேரை கொடுக்க வக்கு இருக்கா? இல்ல இல்ல. அப்போ சூ மூடிட்டு கிளம்பு, நீ அதை பத்தி பேசாத. கேரளாக்காரன்ட்ட நாங்கள் பேசிக்கிறோம், புரியுதா இல்லையா? அதாவது இவங்க சேர் கொடுக்க மாட்டாங்களாம் கேட்ட.
ஈரோட்டு நிகழ்வில். அப்புறம் வந்து நீங்கள் கொள்கை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருப்பது பெருந்தலைவர் காமராஜரையும் அம்மா அஞ்சலை அம்மாளையும் நீங்கள் கொள்கை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். தந்தை பெரியாரையும் நீங்கள் வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். கோட்சேவால் தேசப்பிதா மகாத்மா காந்தி படுகொலை செய்யப்பட்ட போது இந்த தேசத்திற்கு காந்தி தேசம் என்று பெயரிட வேண்டும் என்று சொன்னவர் பெரியார். அந்த பெரியார் பூமியில் நீங்கள் பேசுறீங்க. காமராஜருக்கும் அஞ்சலை அம்மாளுக்கும் கொள்கை தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா காந்தி. அந்த காந்தியின் பெயரை, தேசப்பிதாவின் பெயரை நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலிருந்து பாஜக நீட்டி நீக்கிவிட்டது. நாட்டில் எல்லா கட்சியும் அதை பற்றி கருத்து சொல்லிடுச்சு.
ம்
நீங்க வாயே திறக்க மாட்டேங்கிறீங்க, அதை பற்றி பேசவே மாட்டேங்கிறீங்க.
எல்லா விஷயமும் விஜயானா பேசணும்னு அர்த்தம் இல்லை.
மகாத்மா பேர் அல்ல அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு.
இரண்டாம் கட்ட தலைவர்கள் அருண்ராஜ் அவர் வந்து அழகாக பேசினார் இந்த விஷயத்தை பற்றி. அதை பற்றி யாரும் கேட்க மாட்டாங்க, விஜய் ஏன் பேசல தான் கேட்பாங்களே தவிர. இருங்க நண்பா, அந்த வீடியோ கிளிப்பை நான் ஆட் பண்ணுறேன்.
இப்ப சம் ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்க. இப்ப சமீபத்துல மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தோட பேரை மாத்தி விபிஜி ராம் அப்படின்னு கொண்டு வராங்க. இத மாநிலத்தோட நிதி பகிர்வை குறைச்சிருக்காங்க. அதெல்லாம் கூட அடுத்த விஷயம். நான் கேட்கிறேன், இப்ப இந்தியாவில் அனைத்து மொழிகள் பேசுற மக்கள் இருக்காங்க. எப்படி ஒரு ஹிந்தி பெயரை வைக்கிறீங்க? இதுக்கு முன்னாடி தான் ஐபிசி, சிஆர்பிசி போன்ற சட்டங்களுக்கு சமஸ்கிருத பேரை வைக்கிறீங்க. தெளிவா ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, இது வந்து ஒரு கூட்டு குடும்பம். அனைத்து மொழிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆங்கிலம் என்பது ஒரு இணைப்பு மொழி, அதை நீங்கள் புறக்கணிக்க கூடாது, புறக்கணிக்கவும் விட மாட்டோம்.
இப்போ நீங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சுப்பராயர் மணிமண்டபம் கெட்டி முடிக்கப்பட்டுச்சு நாமக்கல்ல. சுப்பராயர் மணிமண்டபம் கெட்டுவீர் என்று சொன்னீர்களே, கெட்டினீர்களான்னு கேட்கிறாரு.
என்னாச்சு?
அது அங்க கெட்டி நிக்கப்பட்டிருக்கு. எல்லா ஊடகங்களையும் எடுத்து பார்த்தோம்.
நானும் செக் பண்ணி பார்த்தேன், ஒரு அஞ்சு நிமிஷமே இவ்வளோ பொய் சொல்கிறாரு. நீங்களே பாருங்கள் மக்களே, நான் ஆட் பண்ணுறேன் டெக்ஸ்ட்டு அந்த ஃபோட்டோலாம் நீங்களே பாருங்கள்.
சுப்பராயன் அவர்கள், அவர்தான் அந்த மாபெரும் மனிதர்.
மக்களுக்கு மக்களுக்கு இடஒதுக்கீடு உரிமைய வழங்கினதுல இவருக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு ஒண்ணு உண்டு இருக்கு. அதுதான் இந்த communal G O one zero seven one. அதை கொண்டு வந்து பட்டியலின மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இத வழங்கினாரு. அதனாலதான் அதனாலதான் அவரு முதலமைச்சரா பதவியேற்றதுக்கு அப்புறம் முதல் தமிழர் அப்படின்ற அந்த பெருமையோட சொன்னது மட்டும் இல்லாம இதே நாமக்கல்ல அவருக்காக ஒரு மணிமண்டபம் கட்டுவோம்னு வாக்குறுதி நம்பர் நானூத்தி ஐம்பத்தி ஆறு கொடுத்தது யாரு
அவர் ஒரு ஹீரோ, அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு மாஸ், அது முன்னாடி நாங்கள் உண்மையை சொல்ல வேண்டியிருக்கு. அவர் பொய்யை சொன்னாலும் நம்புவாங்க. இப்போ அவர் நேற்று சொன்னது எல்லாமே பொய் தான்.
ஓ
அவர் பொய் சொன்னாலும் என்ன செஞ்சுறாங்க, மக்கள் நம்பி கைத்தட்டிதான்.
ஆஹா,
ஆனால் உண்மையை எங்களை போன்ற சாமானியர்கள், எஸ் இது உண்மை.
பாருங்க, நீங்க பேசினாலும் கை தட்டுறாங்க.
ஏன்னா கற்றறிந்த சமூகம், இவங்க யாருக்கும் ரசிகர்களாக இருக்க மாட்டாங்க. மேபி நாளைக்கு நான் தப்பா சொன்னாலும் என்ன என்ன கேட்பாங்க, தட்டி கேட்பாங்க. நான் எனக்கு முரணான த நான் சொன்னதுல ஒரு பொய் இருக்குன்னு இங்க வேற யாராவது சுட்டி காட்டினா அதுக்கும் கை தட்டுவாங்க, அது வேற.
ஓ சரி, ஆஹா,
ஆனால் அங்கே வந்தவர்கள் நாளைக்கே விஜய் எதை சொன்னாலும் என்ன செய்வாங்க, நீங்க விஜய் இப்படி பேசினாலும் கை தட்டுவாங்க, அப்படி பேசினாலும் கை தட்டுவாங்க. நீங்க நேற்று வந்து நான் எனக்கு என்னன்னா ஊழலை ஒழிக்க வந்ததாக அவர் சொல்லுகிறார். நேற்று மேடம் ஜெயலலிதாவை அவ்வளோ பாராட்டுறாரு. எனக்கு
சொன்னா எல்லாத்தையும் தப்பு தப்பா திருச்சி திருச்சி பேசிக்கிட்டு அவதூறு பரப்பிக்கிட்டு நான் கூட யோசிப்பேன், எம்ஜிஆர் அவர்களும் மேடம் ஜெயலலிதா மேடம் அவங்களும் ஒரே வார்த்தையில சொல்லி இந்த திமுகவை காலி பண்ணாங்கல்ல. நான் கூட யோசிப்பேன், ஏன் இவ்வளவு ஹார்ஷா பேசுறாங்க, ஏன் இவ்வளவு ஹார்ஷா அவங்கள திட்டுறாங்கன்னு யோசிச்சது உண்டு. இப்பதானே புரியுது. அவங்க ரெண்டு பேரும் சொன்னதை இப்ப நானும் ரிப்பீட் பண்றேன். திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி. என் நெஞ்சில் குடியிருக்கும் ஈரோடு மக்களே.
ஊழலை ஒழிக்க வந்தா சொல்றாரு. பல முரண்கள் இருக்குது இல்லையா? இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து இது வந்து மத நல்லிணக்கத்திற்கான ஒரு மண் சார், மத நல்லிணக்கத்தை பேணக்கூடிய ஒரு நாடு இல்லையா? நீங்கள் பெரியார் பூமியிலேருந்து பேசுகின்ற பொழுதாவது குறைந்தபட்சம் திருப்பரங்குன்றம் விவகாரத்தை நீங்கள் கண்டித்திருக்க வேண்டாமா சார்?
கேட்போம்.
திருப்பரங்குன்றத்தை பற்றி நான் தனி வீடியோ போடுறேன் நண்பர்களே. ஏன்னா அது பெரிய ஒரு இஷ்யூ. எப்படி என்னைக்கு இல்லாத திருநாளாக வந்து டிஎம்கே வந்து ஒரு இஷ்யூ க்ரியேட் பண்ணி பிஜேபியோட அதில் வந்து நம்ம தலைவரை வந்து சிக்கல் படுத்தலான்னு ஒரு பிளான் பண்ணாங்க. அதை பற்றி டீட்டெயிலாக இருக்குது நண்பா.
ஆனால் இந்த அஞ்சு நிமிஷம், ஃபஸ்ட்டு அஞ்சு நிமிஷமே இவ்வளோ பொய் சொல்கிறாரு இந்த செந்தில். இவர் வந்து ஒரு அரசியல் விமர்சகர். இவரே பொய் சொல்லும்போது அஞ்சு நிமிஷம், வெறும் அஞ்சு நிமிஷம் தான் அந்த வீடியோ கிளிப்ஸ் ஸ்டார்டிங்லேயே இவர் நிறைய பொய் சொல்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.